முத வந்து டெபாசிட் இழக்குங்கிறது ஏறக்குறைய உறுதி தான். மக்களுக்கு எதிரான, மக்கள் விரோதமாக என்ன என்ன இதெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவினர், திமுக தொண்டர்களுக்கினுடைய விருப்பத்துக்கு மாறாகவே இவங்க வந்து உதயநிதியை கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இது யாருமே ஏத்துக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதனால அந்த பாயிண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து போன எலெக்ஷனுக்கு முன்னாடி, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக வந்து எங்கேயாவது டெபாசிட் இழக்கும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? 7 தொகுதியில டெபாசிட். தென் சென்னையிலேயே, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியிலேயே வந்து ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் அவர்களே வந்து டெபாசிட் இழந்தார். ரொம்ப அசிங்கமான தோல்வி. இதை விட கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வந்து அதிமுக 4வது இடத்துக்கு போச்சு. இது யாராவது இதை கணிக்க முடிஞ்சதா யாரால? நானா சொல்லிட்டேன், அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டே இருந்தேன். கண்டிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து பல தொகுதிகளில் 4வது இடத்துக்கு, குறைந்த 2-3 தொகுதியில 4வது இடத்துக்கு போவோம். அதில் கன்னியாகுமரி தொகுதி கட்டாயம் போகும்னு சொன்னேன். நான் சொன்னது அப்படியே நடந்துச்சு. ஆனால் அங்கே கள நிலவரம் தான். 4% ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். எவ்வளவு கேவலம். ஒரு ஜெயலலிதாங்கிற ஒரு பெரிய இரும்பு பெண்மணி வழி நடத்திய ஒரு கட்சி, மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய நிலவையே இப்படித்தான். திமுக ஏமாத்திரம். திமுக அதை விட சுண்டாக்காய் கட்சி. அண்ணா திமுகவை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக வந்து சும்மா பில்டப் மட்டும்தான் இருக்கும், பேஸ்மெண்ட்டே இருக்காது. முடிஞ்சு போச்சு. டெபாசிட் வாங்காதுன்னா வாங்காது தான்.